நான் இன்னைக்கு என்னென்னலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் சந்தையில இருந்து. எங்கள் ஊர் சந்தை ரொம்ப ஃபேமஸ் சந்தை. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. முத கடலை, இங்க பாருங்க, கடலை எனக்கு ரொம்ப பிடிச்சது. பச்சை மல்லாட்டைன்னு சொல்லுவாங்க, பச்சை கடலை. கன்னடத்துல வந்து கலைக்கை. கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். பூண்டு, அப்புறம் வந்து சட்டி. இது உள்ள பயிர் கடையிற சட்டி, கீரை கடையிற சட்டி. சத்தம் கேக்குதுங்களா? சட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். இது மீன் குழம்பு வைக்கிற சட்டி. இங்க பாருங்க, நல்லா இருக்கா சட்டிலாம்? சட்டி வாங்குறதுக்காக நான் சந்தைக்கு போயிட்டு வந்தேங்க. இந்த சட்டியை வச்சு பழகணும். பழகிட்டு இதில் உங்களுக்கு நான் மீன் குழம்பு வச்சு காட்டுறேன். இதில் கீரை கடைஞ்சி போடுறேன் பாருங்க. அதிகமாக நான் முருங்கைக்கீரைக்காக தான் ஓ எப்போ பார்த்தாலும் இப்போ நாங்கள் அந்த சட்டி பழசு உடஞ்சதுனால முருங்கைக்கீரை கடையிறதுக்கு இல்லாத ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ சட்டி வாங்கி வந்தாச்சு. வாரத்தில் ரெண்டு நாள் முருங்கைக்கீரை தான் எங்கள் வீட்டில். இந்த கிழங்கு வந்து சிறுவள்ளி கிழங்கும், இது அந்த ஜனவரி மாதத்துல மட்டுமே கிடைக்கக்கூடிய கிழங்கு. இது இது வந்து பிரித்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்க. இப்போ அவிக்க போகிறேன் இந்த ரெண்டு கிழங்கையும். இது வந்து வள்ளிக்கிழங்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் அவிக்கலான்னு இருக்கேன் பாருங்க.
இந்த வள்ளிக்கிழங்கு கிலோ ஐம்பது ரூபாய். இது அரை கிலோ வாங்கியிருக்கோம் பாருங்க. அது அது அந்தந்த சீசனில் சாப்பிட்டு முடிச்சிடணும். சாப்பாடு தான் முக்கியம். இங்கே பாருங்க, சிறுவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க இது எங்கள் ஊரில். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர்லேருந்து ஜனவரிக்குள்ளே இந்த ரெண்டு மாதத்துல தான் கிடைக்கும். அதே அடுத்த வாரம் வந்து அங்கே இருக்குமான்னு தெரியாது சந்தையில். இது வந்து ரொம்ப பாரம்பரியமான கிழங்கு. இது வந்து உடம்புக்கு நல்லது. இதில் வந்து இந்த மசில்ஸுக்கான எனர்ஜி இது எல்லாமே இதில் வந்து இருக்குது. அந்த கொழ கொழுப்பு தன்மை எல்லாமே இதில் இருக்குது. இது வந்து எங்கே கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க மக்களே எல்லாருமே, ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம அந்த முதுகு தண்டுவடாவில் இருக்கிற அந்த மசில்ஸ் டாக்டர் வந்து இல்லை இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கான தன்மை வந்து இதில் வந்து அந்த கொழ கொழுப்பு தன்மை அது எல்லாமே இதில் இருக்குது. அது வந்து இதை அவிச்சிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். ஃபஸ்ட் டைமாக பேசி போடுறேன். எனக்கு ஆதரவு தெரிவிக்குங்க என்னோட எல்லா தமிழ் உள்ளங்களும். நான் இதை எடுத்துகிட்டு போய் அவிக்கிறதுக்கு போடுறதுக்கு கழுவுறதுக்கு எடுத்துகிட்டு வரேன்.
பூண்டு ஒன் கிலோ வாங்கியாச்சு. இதெல்லாம் அவிக்க போகிறோம் கிழங்கு. சிறுவள்ளி கிழங்கு இது இன்னொரு நாளைக்கு வைக்கிறது, இது இன்னைக்கு வைக்கிறது. பாருங்க மக்களே.